தமிழை இணைசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா விடிந்தால் ஆசிரியர் தகுதி தேர்வு ஒரு நல்ல மனசோட கண்டிப்பா வரக்கூடிய தேர்வு நிச்சயமா நம்ம கிளியர் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையோட போய் தேர்வு எழுதுங்க கட்டாயமா சொல்ற வெற்றியாளர் நீங்கள் தான் நண்பா புரிச்சா அதே மாதிரி எண்ணம் அதாவது நம்மளுக்கு வந்து நூற்றி கேள்விக்கு நூற்றி கேள்விக்கு விடை தெரியும் அதே மாதிரி எக்ஸாம் கண்டிப்பா ஈஸியா தான் இருக்குங்கிற எண்ணத்தோட போங்க கட்டாயமா சொல்றேன் எக்ஸாம் ஈஸியா தான் இருக்கும் வரக்கூடிய ஜனவரி மாசம் ரிசல்ட் வரும்போது உங்க ரேஷன் கட்டாயமா இருக்கும் இருக்கும் நினைக்கிறா மறக்காம கையில ஆல் டிக்கெட் அதே மாதிரி ஐடி கார்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஆதார் கார்டு ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துக்க அதே மாதிரி ஒரு கட்சி ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் எடுத்துக்க வாட்டர் எடுத்துக்கண்பா புரிச்சா எக்ஸாம் சென்டருக்கு முடிஞ்ச வரைக்கும் எட்டே காலக்கே போயிருங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொபைல் போன் இதெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க போறீங்க வீட்லேயே முடிஞ்ச வரைக்கும் வச்சுட்டு போயிருங்க இதனோட தாழ்மையான வேண்டுகோள் கூட சரியா நிச்சயமா சொல்றேன் நம்பிக்கையோட போங்க அதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் படிச்சு பார்த்து பொறுமையா நிதானமா attend பண்ணுங்க புரிச்சு நம்ப அதே மாதிரி ஒரு கேள்வியே தெரியலையா அதுக்கு ரொம்ப நேரம் போட்டு யோசிக்காதீங்க டக்கு டக்கு டக்குன்னு போயிருங்க ஒரு கேள்வி வந்து சொல்லுங்க மொதல் படிக்கிறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு பத்து செகண்ட் இந்த செகண்ட் யோசிச்சு பாருங்க விடை தெரியலையா டக்குன்னு அந்த கொஸ்டின் ஒமிட் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் போயிருங்க நம்ப புரிஞ்சா நிச்சயமா சொல்றேன் நீங்கள் வெற்றியாளர் வருவீங்கன்னு நம்புறேன் நிச்சயமா ஆல் த வெரி பெஸ்ட் எல்லாத்துக்குமே ஆல் த வெரி பெஸ்ட்